தலைக்கவசம் தலையில மாட்டணும் ராஜா. தலைக்கவசம் முன்னாடி வச்சிருக்கீங்க தம்பி, தலையில மாட்டுங்க.
கோயம்புத்தூர் சாலைகளில் நீங்கள் பயணிக்கும் போது ஹெல்மெட் அணியாமலோ சீட் பெல்ட் அணியாமலோ அல்லது வேறு ஏதேனும் சாலை விதிகளை மீறினால் இந்த குரல் உங்களை கண்டிக்கும்.
சீட் பெல்ட் மாட்டிக்கோங்க தம்பி, சீட் பெல்ட் மாட்டி பழகுங்க. சாலை பயணத்தை நம்ம பிறந்ததுலேருந்து நம்முடைய இறுதி பயணம் வரைக்கும் சாலைகளை தான் நம்ம பயணம் பண்ணுறோம். அந்த விதிகளை மதிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் அதில் தெரியும். ஏன்னா ஒரு சின்ன விபத்தினால பல பேருடைய வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக இருக்குது. சில பேருடைய வாழ்க்கை என்ன ஆகிருக்குதுன்னே கணிக்க முடியாமையே இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன விபத்து தலையிலேருந்து இன்றைக்கி நீங்கள் லேசாக வந்து ரத்தம் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து குறைஞ்சது வந்து ஐம்பதனாயிரம் ரூபா ஆகுங்க செலவு.
சாலை விதிகளை மீறுபவர்களை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் ஹெல்மெட் அணிந்தோ அல்லது முறையாக சீட் பெல்ட் அணிந்தோ விதிகளை பின்பற்றும் நபர்களுக்கு தன்னால் முடிந்த பரிசுகளை வழங்கி சுரேஷ் ஊக்கப்படுத்துகிறார்.
நம்ம என்ன நினச்சிக்கிறோம், காவல்துறைக்காக வேண்டியோ அபராதத்துக்காக வேண்டியோ போக்குவரத்துறைக்காக வேண்டியோ தலைக்கவசம் போடுறோம். ஆனால் அந்த தலைக்கவசத்துடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து போடுறவங்க அதை கண்டிப்பாக போடுவாங்க. அந்த கிளிப்பை மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே கூட வரமாட்டாங்க. தலைக்கவசம் தான் தலைமுறையை காக்கும். நம்ம எந்த அளவுக்கு சாலை விதிகளை மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய விதி ரொம்ப நல்லாயிருக்கும்.